ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மெயில் ஐடி சேஞ்ச் பண்ணுறதுக்காக சொல்லியிருக்காங்க இல்லையா, அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த ஃபார்மேட் வந்து சார் வந்து நோட்டீஸ் போர்ட்லேயே வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த இருக்கு இல்லையா, இப்போ sbotvm@gmail.com தான் நம்ம வந்து மெயில் பண்ண போகிறோம். சப்ஜெக்டில் வந்து நம்ம ஸ்டாஃப் ஐடி, அதுக்கப்புறம் வந்து வாண்ட்ஸ் டு சேஞ்ச் இமெயில் அப்படின்னு கம்பல்சரி போட்டுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை அப்படியே வந்து காப்பி பண்ணிக்கோங்க. மெசேஜில் இந்த ஃபார்மேட்டை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் இமெயிலுக்கு போயிட்டு டூவில் வந்து sbotvm@gmail.com அதுக்கு தான் நான் வந்து மெயில் பண்ண போகிறோம். இந்த ஃபார்மேட்டை வந்து அப்படியே வந்து காப்பி பண்ணிக்கோங்க, பேஸ்ட் பண்ணிவிடுங்க. இங்கே பேலன்ஸ் உள்ளதெல்லாம் எரேஸ் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு நேமில் வந்து உங்கள் நேம், ஸ்டாஃப் ஐடியில் வந்து உங்கள் ஸ்டாஃப் ஐடி, நீங்கள் ஏற்கனவே அதில் என்ன இமெயில் ஐடி கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிவிடுங்க. நியூ இமெயில் ஐடி அப்படின்ற இடத்துல உங்களுடைய இப்போ கரண்ட்டில் என்ன கொடுக்க போகிறீங்களோ அதை வந்து இதில் டைப் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு மிஸ்டேக்கும் பண்ணிடாதீங்க. ரீசனில் வந்து என்ன ரீசன் நீங்கள் எதுக்காக சேஞ்ச் பண்ணுறீங்களோ அந்த ரீசனை வந்து இங்கே மென்ஷன் பண்ணிவிடுங்க. மென்ஷன் பண்ணிவிட்டு இந்த அட்டாச் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்குல்ல, இதில் வந்து உங்கள் ஆதார் கார்டு, பேன் கார்டு ரெண்டுத்தையும் வந்து இதில் அட்டாச் பண்ணிக்கோங்க. இப்போ அட்டாச் வந்து கிளிக் பண்ணோன்னா நம்ம கேலரிக்குள்ளே போகும். அதில் வந்து நம்மளுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டை வந்து நான் அட்டாச் பண்ணிட்டேன். இது மாதிரி கிளிக் பண்ணிவிட்டு இப்போ அட்டாச் பண்ணிட்டேன். நான் வந்து இப்போ மெயில் சென்ட் பண்ணிடலாம். எதில் பார்க்கலாம் அப்படின்னா இங்கே கீழே சென்ட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அனுப்பின மெயில் வந்து இங்கே இருக்கும். கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம அனுப்பின மெயில் இங்கே இருக்கும். இந்த மாதிரி மெயில் பண்ணிவிடுங்க. இப்போ மெயில் பண்ணும் பொழுது இமெயில் ஐடியில் புதுசாக கொடுக்குற இமெயில் ஐடியில் எந்த ஒரு மிஸ்டேக்கும் பண்ணிடாதீங்க. கரெக்டான இமெயில் ஐடியாக டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you.